அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முர்ஷிதினா வ ஹபீபினா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அம்மா பஅத். ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லவ் கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹு லஃபஸததா. ஃபசுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அர்ஷி அம்மா யசிஃபூன். லா யுஸ்அலு அம்மா யஃஅலு வஹும் யுஸ்அலூன். வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் இன்னமல் அஅமாலு பின்னியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலி ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலி. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. சாந்தியும் சமாதானமும் காரூண்ய நபி சையதுல் முர்த்தலா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரின் பரிசுத்த மூமினீங்களின் தாய்மார்களாகிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய புனிதமான மனைவிமார்கள், அஹ்ல பைத்துக்கள் அனைவர்கள் மீதும் பரக்கத்தும் ரஹ்மத்தும் நிஅமத்தும் சத்திய சஹாபாக்களுடைய அடிப்படையில் பின்பற்றி வாழுகின்ற நம் முன்னால் வாழ்ந்து சென்ற வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் ரஹ்மத்தும் கிருபையும் கருணையும் விசாலமான ஹயாத்தும் ரிசுக்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. உலகத்துடைய சீற்றங்கள், மாற்றங்கள், அதாபுகள், நோய் நொடிகள், எதிரிகளுடைய தாக்குதல்கள், முஸ்லிம்களை கண்டால் ஒழித்து விட வேண்டும் எண்ணுகின்ற அரக்க கூட்டங்களிலிருந்து அல்லாஹ் இந்த சமூகத்தை அல்லாஹ் பாதுகாப்பானாக. திடீர் மரணங்கள், ஹார்ட் அட்டாக் போன்ற கொடிய தீங்கிலிருந்தும், நீர், நெருப்பு, ஆகாயம், கரண்ட் ஆபத்துக்களிலிருந்தும் அல்லாஹ் ஒன்றுக்கொன்று விட்டு கொடுக்கக்கூடிய மனோபக்குவத்தையும் ஒற்றுமையையும் சமூகத்தில் மிகப்பெரிய ஒற்றுமையையும் முழு நாடுகளிலும் அல்லாஹ் ஒற்றுமையும் தந்தருள்வதுடன் நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி கியாம நொடி நாள் வரை அல்லாஹ் சமூகத்திற்கு நல்லருள் பாலித்து ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைய பெற்ற வாழ்வாக தந்தருள்வதுடன் இந்த உலகில் முஸ்லிம்களை அல்லாஹ் தலை தூக்கச் செய்து உயர்வான அந்தஸ்தை கொடுத்து நல்ல பல கண்ணியங்களையும் இஸ்ஸத்துக்களையும் அல்லாஹ் வழங்குவானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த கொஞ்ச நாட்களாக எங்கு பார்த்தாலும் கூச்சல், குழப்பம், சண்டை, சச்சரவு, ஒற்றுமை இல்லை, ஒருவருக்கொருவர் போட்டி, பொறாமை, அழிப்பது, அவருடைய சொத்துக்களை விரயம் பண்ணுவது, அவருடைய உயிர்களை சேதப்படுத்துவது என்று நிறைந்து எல்லா முழு உலகத்திலும் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதுக்கெல்லாம் காரணம் ரெண்டு விஷயங்கள். ஒன்று, நம் முன்னால் அவன் வாழக்கூடாது, பொறாமை. மற்றொன்று, அவனை அடித்து ஒழித்துவிட்டு அவனிடத்திலிருந்து எல்லாத்தையும் அபகரித்து நாம் மாத்திரம் வாழ வேண்டும் என்ற அகம்பாவ ஆணவம்.
இந்த பொறாமையும் அகம்பாவ ஆணவத்தையும் அழிக்காத வரை நாம் மனிதர்களாக உலகத்தில் வாழ முடியாது. இப்போ எங்கு பார்த்தாலும் கூச்சல், சண்டை, சச்சரவு, நெருப்பால் மனிதர்களை சிதைவுபடுத்துவது, வீடுகளை தகர்ப்பது, உயிர்களை தகர்ப்பது, வியாபார ஸ்தலங்களை கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் முஸ்லீம் என்று சொன்னாலே அதிகமாக இன்றைக்கு பாதிக்கப்படக்கூடிய சூழல்கள் நிறைந்திருக்கின்றன. இன்னும் ஒரு வெச்ச பேரையும் வச்சிடறானுங்க, தீவிரவாதிகள். இப்போ முஸ்லீமை ஒருத்தன் தீண்டும் போது அவன் பேசாமல் இருந்துட்டா ஒன்றுமில்லை, அவன் எதிர்த்து கேட்டான்னா தீவிரவாதி. இன்னைக்கு இந்த சமூகத்தை எப்படி அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்குரிய முழு ஒரு காரணமும் நம்மிடத்தில் அல்லாஹ் சொன்ன ஒற்றுமை இல்லை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வஹ்தசிமு பி ஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு. இந்த ஒற்றுமையையும் விட்டு கொடுக்கா தன்மையும் நம்மை இன்னைக்கு அழித்து நாசப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஒரு சமூகத்தை உயர்வாக்குவதற்கு ஜமாத்தார்கள் பாடுபடணும். ஆனால் அந்த சமூகத்தை அழித்து தன்னுடைய பதவிகளை தக்க வைப்பதற்காக வேண்டி எல்லா ஆயத்தமான வேலைகளையும் இன்னைக்கு மனிதர்கள் செய்து கொண்டிருக்காங்க. ஒரு சின்ன பதவியை கொடுத்து பாருங்களேன், அவன் என்னமோ பெரிய நான் மினிஸ்டர் மாதிரி தான் இருக்கான். அவன் மினிஸ்டர் இல்லை, நான் மினிஸ்டர் மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கான். ஒரு பள்ளிவாச நிர்வாகமாக இருக்கட்டும், மதரசா நிர்வாகமாக இருக்கட்டும், நான் சொன்னால் நீ கேள்ற அளவில் ஆகிட்டான். எந்த அளவுக்குன்னு சொன்னால், உலமா பெருமக்கள் பள்ளிகளில் இமாம்களாக, மதரசாக்களில் முத்தர்ரிஸ்களாக, பாடசாலைகளில் ஆசான்களாக வேலை பார்க்கக்கூடியவர்களை கூட அவர்களுடைய அணிகாலான்களாக ஆக்கிட்டாங்க. இது எந்த அளவுக்கு வேதனையும் சோதனையும் நிறைந்த ஒரு கட்டம் என்பதை நாம் தான் உணரணும். ஒரு காலத்தில் இந்த சமூகத்தில் உலமாக்களுடைய பேச்சுக்களை கேட்டு நடந்த காலம் இருந்தது. அது பரக்கத்தாக, ரஹமத்தாக, நிறைவுடையதாக இருந்தது. குடும்பங்களிலேயும் அமைதியான நறுமணமான வாழ்வும் அமைதியும் இன்பமும் முகம் மலர்ச்சியும் விட்டு கொடுத்தலும் சந்தோஷம் இருந்தது. குடும்பங்களெல்லாம் ஐக்கியப்பட்டு ஓர் வீட்டிலே, சிறிய வீட்டிலே எல்லா குடும்பங்களும் ஒன்றுபட்டு வாழக்கூடிய நிலை. ஒரு நிகழ்ச்சினாலும் சரி, ஒரு சாப்பாடுனாலும் சரி, ஒரு நல்லது கெட்டதுனாலும் சரி, எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்திருந்த ஒரு காலம் இருந்தது. இதற்கு அன்றைக்கு அகம்பாவங்கள் வேறு இருக்கப்பட்டது. இன்னைக்கு அகம்பாவமும் ஆணவமும் விட்டு தர முடியாது என்று சொல்லக்கூடிய கீழ்த்தரமான எண்ணங்களும் ஆணி வேர்களாக இந்த உலகத்தில் பதிந்து விட்டது.
அப்படி பதிந்ததன் காரணம்தான் இன்றைக்கு போட்டி பொறாமை. ஒருத்தர் நல்லா இருந்தால் பிடிக்கலை, புருஷன் நல்லா இருந்தால் பொண்டாட்டிக்கு பிடிக்கலை, பொண்டாட்டி நல்லா இருந்தால் புருஷனுக்கு பிடிக்கலை, ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் ரெண்டு பேருடைய சார்பிலேயும் பொறாமைகள் ஜாஸ்தி சொந்த பந்தங்கள். காரணம் என்ன? நம்ம முன்னால் அவள் வாழ்கிறாளே, சரி அவள் வாழ்கிறா, அவளை அனுசரித்து அவரிடத்தில் சென்று தன்னுடைய குறைகளை துவா கேட்டுட்டு போகும்போது ஒரு சந்தோஷமாக இருந்தால் அவள் நமக்கு உதவலாம். எல்லாத்தையும் வாங்கிட்டு அவளை மிதித்து உரல்ல போட்டு இடித்து சாரா ரோட்டில் ஓட விடணும்னு நினைக்கக்கூடிய அரக்க குணம் கொண்ட ஆண்களும் பெண்களும் நிறைந்திருக்கும் போது அங்கே மார்க்கத்தின் அனுகூலங்கள் எவ்வாறு செயல்படும் என்பதை இங்கு நாம் சிந்திச்சு பார்க்கணும். நம்மிடத்திலே அன்பு, அறம், ஆதரவு இருக்கணும். ஆனால் இப்போ இருக்கிறது நம்மிடத்தே ஆணவம், அரக்க குணம், அறவே விட்டு ஒழித்தல் என்ற இந்த மூணு இருக்கு. அந்த மூணை எடுத்து இந்த மூணை விடுறதுக்கு பதில் அந்த மூணை விட்டுட்டு இந்த மூணை நாம் எடுத்துக்கிட்டோம். நம்முடைய வாழ்வு எப்படி செழிக்கும்? ஒருத்தர் நல்லா இருந்தால் பிடிக்கலை, நல்ல துணிமணி உடுத்தினா பிடிக்கலை, நல்ல உணவுகள் சமைத்து சாப்பிட்டா பிடிக்கலை, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சந்தோஷமாக வெளியில் போனால் அடுத்தவங்களுக்கு பொறாமையாக இருக்குது. இதெல்லாம் தேவையற்ற ஒன்று இல்லையா? நாம் இந்த உலகத்தில் ஏன் வந்தோம்? நாம் பிறந்தது எதற்காக? இந்த உலகத்தில் நாம் வந்தது நம்மை நாம் பரிசுத்தமானவர்களாக ஆக்கி நம்மை அல்லாஹ்விடத்தில் உயர் அந்தஸ்துடைய மக்களாக ஆக்கிக் கொள்வதற்கல்லவா நாம் வந்தோம். இழந்ததை எடுக்க, எடுத்ததை விட நாம் இந்த உலகத்துக்கு வந்தோம். என்ன இழந்ததை எடுக்க? நாம் உல்லாசமாக வாழ்வதற்காக வேண்டி படைக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் படைச்சான். ஆனால் சூழ்ச்சியின் காரணமாக இந்த துனியாவில் தூக்கி எறியப்பட்டுச்சு. சபபு காரணமில்லாத உலகத்தில் அனைத்தையும் நாம் பெற்றோம். காரண உலகத்தில் எல்லாம் கஷ்டப்பட்டு நாம் அல்லாஹ் விதித்ததை தேடி தெரிய வேண்டிய ஒரு சூழல். இந்த நேரத்திலும் கூட சட்டத்தை ஃபாலோ பண்ணி தவறி விடாமல் இருக்க வேண்டும். குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ் இந்த நான்கு பெரும் நிலைகளை நாம் சரியாக கடைபிடித்து அன்பு, அறம், அமைதி, அரவணைத்தல் இவைகளை நாம் கொண்டு வரணும்.
எங்கே இருக்கு? உலக காரியத்துக்கு தான் முக்கியத்துவம் தர்றோம். உலகத்தில் படிப்பு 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 படிப்புன்னு ஒரு சாரார் மேலே வரைக்கும் படிச்சுக்கிட்டு போகிறாங்க. ஆனால் அதன் மூலமாக அவர்கள் கண்ட பிரயோஜனம் என்ன? உலக பொருளை சம்பாதிக்கலாம், வீடு வாங்கலாம், ஒரு பத்து ஏக்கர் இடம் வாங்கலாம், காரு பங்களா வாங்கலாம். சரி, மரணித்ததற்கு பிறகு இதெல்லாம் நம்ம கூட இருக்குமா? இருக்காது. அப்போ இல்லாத ஒன்று, பிரயோஜனம் தராத ஒன்றை நாம் அதிகமாக தேடிக்கொண்டிருக்கோம். ஏதோ இந்த உலகத்தில் இருக்க வரைக்கும் நமக்கு தேவை ஒரு குடி இருக்க வீடு, ஒரு அழகான மனைவி மக்கள், தீனில் அழகான மனைவி மக்கள், தொழுகை, இபாதத்து, குர்ஆன் ஓதுறது, திக்ரு ஃபிக்ரு, இதெல்லாம் கூட்டாக இருந்து நாம் அனுபவிக்கும் போது அல்லாஹ் சொல்கிறான், வ இன் ஷகர்த்தும் ல அசீதன்னக்கும் வ இன் கஃபர்த்தும் இன்ன அதாபி லஷதீத். நான் கொடுத்ததை கொண்டு எனக்கு நீங்கள் நன்றி செய்தால் உங்களுக்கு நான் அதிகப்படுத்தி கொண்டே இருப்பேன். பெற்றுக்கொண்டு நீங்கள் மறந்துவிட்டால் உங்களுக்கு சோதனையாகவே வேதனையாகவே தான் அமையும் தான். மறுமையிலையும் அதை விட அதான். அதனால் சொத்து உள்ளவங்களை பாருங்கள், உலகத்தில் யாரும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க. நம்ம நினைக்கிறோம், அவனுக்கு என்னப்பா காசு இருக்குது, பணம் இருக்குது, மனைவி மக்கள் இருக்காங்க, மருமகன் அரபு நாட்டில் இருக்காரு, மகன் குவைத்தில் இருக்கார், பொம்பளை பிள்ளைய வந்து லண்டனில் இருக்குது, இப்படி நம்ம சொல்கிறோம். ஆனால் யாரும் எந்த பிரயோஜனம் இல்லை. இப்போ எல்லா நாட்டிலையும் அடித்து விரட்டிகிட்டு இருக்கான் பார்த்தீங்களா? அவன் அவனே நிம்மதியாக ஒரு பேரிச்சம்பழத்தையோ ஒரு டீயவோ அல்லது சோத்தையோ ஒரு ரொட்டியவோ ஒரு பொரிச்ச கறியவோ திண்டு போட்டு நிம்மதியாக தூங்க முடியாத நிலை. அங்கங்கே குண்டு உழுகுது, அங்கங்கே தீ பிடிக்குது. எப்படி ஆகி போச்சு உலகம் பாருங்க. அதுதான் ஹக்குல் ஆலமீன் சொன்னால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. உங்களுடைய பொருள், சொத்து, சுகம், மனைவி, மக்கள் எல்லாம் உங்களுக்கு குழப்பத்தை தான் உண்டு பண்ணும் தான். இன்னைக்கு நடக்குதா இல்லையா? என்ன காரணம்? ஏழை கூட நாலு இடத்துல வாங்கி தின்ட்டு நிம்மதியாக பிளாட்பாரத்தில், ஜங்ஷனில், பஸ் ஸ்டாண்டில் அல்லது ஏதோ ரோட்டு ஓர மரத்துக்கடியில் படுத்துடலாம். அவனை நாயும் விரட்டுறதில்லை, ஜந்துக்களும் தீண்டுறதில்லை, பூச்சிப்பட்டையும் தீண்டுறதில்லை. வசதி உடையவர்கள் வீட்டில் இருக்க போகும்போது தான் கொசு தொல்லையிலிருந்து எல்லா தொல்லையும் வருது. மெயினாக மனைவி மக்களுடைய தொல்லை, ரெண்டாவது கொசு தொல்லை, மூணாவது ஜந்துக்களுடைய தொல்லை, மூணாவது சொந்த பந்தங்களுடைய தொல்லை, நாலாவது.
இப்போ எவ்வளோ பெரிய நிலை பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? படைத்தோனாகிய ரப்பாகிய அல்லாவை, நம்மை போஷிக்கக்கூடியவனை, நமக்கு அருள்பாலித்தவனை நாம் துதிக்கவில்லை, அவனை மதிக்கவில்லை, அவனுடைய சட்ட திட்டங்களை எடுத்து நடக்க முன் வரவில்லை. அதன் காரணமாக பல்வேறான சோதனைகள் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. அல்லாஹ் இந்த ஆயத்தில் கேட்குறான், லவ் கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹு லஃபஸதத்தா. இந்த உலகத்தில் இரண்டு இலா, இரண்டு கடவுள் உண்டா அல்லாஹ்வை தவிர? அப்படி இருந்தால் இந்த உலகம் குழப்பத்தில் முடியும்ட்டான்ல. இப்போ உலகத்தில் இன்னைக்கு பல்வேறான மதங்கள், பல்வேறான இனங்கள், பல்வேறான மக்கள், பல்வேறான கடவுள்கள் இருக்கு. கற்களாலும் கடவுள் வச்சிருக்காங்க, மரங்களாலும் பொம்மைகளாலும் கடவுள் வச்சிருக்காங்க, உலோகப் பொருட்களாலும் கடவுள் வச்சிருக்காங்க, நவ பாசானங்களாலும் கடவுள் வச்சிருக்காங்க, வெள்ளி தங்கம் போன்ற பித்தாளை போன்ற நிலைகளிலேயும் வைரம் வைடூரியத்திலையும் கடவுள் வச்சிருக்காங்க. ஆனா இவைகளெல்லாம் மனிதர்களுக்கு உதவுமா? மனிதர்கள் அவைகளிடத்தில் கேட்டு எதையும் பெற்றுத்தான் வாழ முடியுமா? அவர்கள் வேண்டால் அவர் அவருடைய மதங்களை தூக்கி கொண்டு பேசலாம். ஆனால் அதிலே பேசுகின்ற ஆற்றல்கள், உதவுகின்ற ஆற்றல்கள், அவர்களுக்கு நம்முடைய பிரஜைகள் என்று உதவுகின்ற அந்த உதவிகள் ஏதும் செய்ய முடியாது. ஹுஷ்புன் முசன்னதாவாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். அப்ப மனிதன் தான் அதுக்கு போய் எல்லாத்தையும் செய்யணும். ஆனால் இஸ்லாம் அப்படி அல்ல. இஸ்லாம் என்பது ஒரு வரையறைக்குள் உள்ளது, ஒரு கட்டுப்பாடுக்குள் உள்ளது, ஓரிரு கொய் கொள்கைக்குள் உள்ளது. ஓர் மந்திர சொல், லா இலாஹ இல்லல்லாஹ் பிஹக்கி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். இந்த கலிமாவின் தாத்பரியத்தை அறிந்தவர்களை இந்த உலகம் அறியாது. அறியும் முன் தான் அறிய வேண்டும்.
அறிவதற்கு பின் தான் எதையும் இழந்து விடக்கூடாது. அப்ப இந்த கலிமா, பரிசுத்த கலிமா, நாவால் மொழிந்து, உள்ளத்தால் இருத்தி, ஜடலத்தால் செயல்பட்டு, எண்ணங்களால் உறுதி கொள்ள வேண்டும். நான்கு முனைகளிலும் இந்த கலிமாவை நாம் பரிசுத்தப்படுத்தினாலே ஒழிய இஸ்லாத்தின் முழு தன்மையை நாம் அடைய முடியாது. அல்லாவிற்கு உருவம் இல்லை. அல்லாவிற்கு எதையும் கேட்டு பெற வேண்டும் என்ற நிலை இல்லை. அல்லாஹ் அல்லாஹுதான், அதுக்கு வேறு அர்த்தம் என்பதே இல்லை. அவனுக்கு இஸ்முகள் நிறையா இருக்கு. ஹுவல்லாஹுல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம், தொண்ணூத்தொம்போது இஸ்முகள். நூறாவது இஸ்மு அல்லாஹ் அவன் மட்டும் கையில் வச்சுக்கிட்டான். நூறு இஸ்முகளில் குர்ஆனில் கூறப்பட்ட அந்த இஸ்முகள் நிறைந்த இஸ்முகள், அல்லாஹ்வுடைய பெயர்கள் தொண்ணூத்தொம்போது பெயர்கள். அத்தனை தன்மையும் அல்லாஹ்விடத்திற்கு. யுஹயில் மௌத்தா, மௌத்தானவர்களை அல்லாஹ் ஹயாத்தாக்குவான். யுஹில் அர்ல பாத மௌத்திஹா, இந்த பூமி செயலற்று காய்ந்து ஒண்ணுமில்லாமல் சுக்குநூறாக ஆகப்பட்டதற்கு பிறகு இந்த பூமியை பசுமையாக்கி அதை விளைவிக்கும் ஆற்றலும் அல்லாஹ்விடத்தில் இருக்கு. அப்ப எல்லாமே கடவுள்கிட்ட கேட்குறாங்களே. அவருடைய மனசாந்திகளுக்காக வழங்கப்படக்கூடிய வணக்கங்கள் வேறு, அல்லாஹ் சொல்லி அல்லாஹ்வை ஏற்று வணங்கக்கூடிய வணக்கங்கள் வேறு. இது இப்படித்தான் இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிம் வணங்குகின்ற பொழுது அவனுக்கு சில நிர்பந்தங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கான். முன்மின் நஜீஸ், அதை அதை பரிசுத்தப்படுத்தணும். சிறுநீர் கழித்தால் கழுவ வேண்டும். பள்ளிக்கு சென்றால் ஒளி செய்து விட்டு, அதுக்கு ஒரு முறை இருக்கு, அந்த முறையின்படி ஒளி செய்து விட்டு பரிபூர்ணமாக துவா, அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவாபீன் வஜஅல்னி மினல் முத்தஹிரீன் வஜஅல்னி மின் இபாதிக ஸாலிஹீன். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. ஓதிட்டு பள்ளிக்குள்ள கால் எடுத்து வைக்கும்போது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக ராஹத்தன் வ ரஹமத்தன் வ ஃபுவன் வ ஆஃபியா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டா சொன்னாங்க, அதிகமாக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்பது அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் அஃப வல் ஆஃபியா. அஸ்அலுக்கண்டா தனக்கு, நஸ்அலுக்கண்டா உம்மத்துக்கு. அப்போ இந்த நிர்ணயத்தோட உள்ள போய் தொழுதுட்டு என்ன வர்றான்? பள்ளிக்குள்ளே போகும்போது அல்லாஹ் மஃப்தலி அபுவாப ரஹமத்திக்க வஹசா இன்னு ரஹமத்திக்க அல்லாஹ் இன்னி அசலுக மின் ஃபதுலிக்க. போகும்போது ஒரு துவா, வரும்போது ஒரு துவா. அப்போ இந்த நிர்ணயத்தில் இவன் செல்லும் போது தக்பீர் கட்டும்போது யா அல்லாஹ் உனக்காக உன்னை துதிக்குகின்றேன். அப்போ இங்கே தூய்மை ல லஹுத்தீன வலவு கரிகள் முஷ்ரிக் முஹ்லிசீன லஹுத்தீன, இஹ்லாசும் மார்க்கத்தின் பற்றோடு நாம் செய்யக்கூடிய அமல் அல்லாஹ் கபூல் செய்கிறான். இதைத்தான் இங்கே சொல்கிறான். இந்த உலகத்தில் இரண்டு கடவுள்கள் இருந்தால் இந்த உலகம் குழப்பமாக ஆக்கிவிடும். ஃபசுபஹான் அல்லாஹி ரப்பில் அர்ஷி அம்மா யசிஃபூன். அல்லாஹ் தன்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டான். தனக்கென்று இணை இல்லை, துணை இல்லை, தனக்கென்று வேறு இலாகுகளை அல்லாஹ் சேர்க்கலை. அவன் தனித்தோன். வஹதஹு லா ஷரீகலா ரப்புல் அர்ஷ், அவன் போசிக்கும் அரிசுடையவன், தன்மையுடையவன். அம்மா யசிஃபூன். அல்லாஹ் எவ்வளோ பெரிய கருணை உள்ளவன் என்று சொன்னால் மூமின்களுக்கு ரஹ்மத்தும் அஃபுவும் ஆஃபியத்தும் செய்யக்கூடியவன். லா யுஸ்ஸல், உங்களிடத்தை கேட்கப்பட மாட்டது. அம்மா எஃப்அலு, நீங்க என்னப்பா செஞ்சீங்க என்று கேட்கப்பட மாட்டாது. வஹும் யுஸ்அலூன், எதையெல்லாம் நீங்கள் கடவுளாக வணங்கிறீர்களோ அவைகளிடத்திலேயும் கேட்கப்படும். உங்களிடத்தை ஏன் இதை போய் கேட்டீங்க, எந்த அறமும் இல்லாத இடத்தில்? அப்போ பதில் சொல்ல முடியாது. அவங்கள்ட்ட எல்லாம் கேட்பான், அந்த இலாகங்களிடத்துல, அஸ்னாம்களிடத்துல, அதுகளும் பதில் சொல்ல முடியாது. அவனா வணங்கினான்டா ரப்பே வேண்டாம் சொல்லலாம். அதற்கு தகுந்த நிலை மனுஷரை பொறுத்தவரை ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம்தான் அல்லாஹ் என்ன நாடினானோ அது அங்கே நடக்கும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது வாழ்வை தூய்மைப்படுத்த வேண்டும். நிறைந்த பேர்கள் நாம் இஸ்லாமாக ஆகிவிட்டோம். முஸ்லிம்களாக இன்னும் தயங்கிக் கொண்டிருக்கின்றோம். இஸ்லாம், முஸ்லிம், முஸ்தஸ்லிம், மூமின், இப்படி படித்தரத்தை கடந்து போகிற நம்ம இஸ்லாத்திலே நின்றுகிட்டு இருக்கோம். இஸ்லாம் என்பது மார்க்கம். நான் இஸ்லாம், நான் இஸ்லாம், நான் இஸ்லாம், நான் முஸ்லீம்டா என்ன அர்த்தம்? கடமைகளை நிறைவேற்றணும். இஸ்லாத்தில் என்ன கடமை? இஸ்லாத்தை எது எது ஃபர்லு, முஸ்தஹபு, வாஜிபு, எல்லாம் பார்த்து அதை எடுத்து நடக்கணுமா இல்லையா? பாங்கு சொன்னால் நாம் சட்டை பண்ணுறதில்ல, வக்து வந்தால் நாம் சட்டை பண்ணுறதில்ல, காலை மாலையில் திக்ரு ஃபிக்ரு குர்ஆன் ஓதுறது இல்லை. அல்லாஹ் சொன்னால் வ சப்பி who who புக்ரத்தம் வாசீலா, காலை மாலை நீங்கள் அல்லாஹ் என்ன செய்யுங்க, சப்பி who who தஸ்பீ செய்யுங்க, திக்ரு செய்யுங்க, குர்ஆன் ஓதுங்க, தொழுவுங்க, பல கடமை அல்லாஹ் ஆக்கலாம். நாம் ஒரு கடமை செய்கிறதுக்கே இப்படி இருக்கமே, பல கடமை இருக்க குர்ஆனில். அதை நமக்கு விளக்குபவர்களும் இல்லை, விலக்கி கொடுப்பவர்களும் இன்னைக்கு இல்லை. ஷரியத்தின் சட்டங்களை சொல்கிறாங்க. ஆனால் அந்த வக்தில் வந்து ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் பள்ளிக்குள்ளே நின்று தொழுதுட்டு அதோடு முடிஞ்சு போச்சு. திக்ரு இல்லை, ஃபிக்ரு இல்லை, தஸ்பீ இல்லை, செலவாத்து இல்லை, குர்ஆன் ஓதுறது கிடையாது. தாய்மார்களும் வீட்டில் குர்ஆன் ஓதுறது கிடையாது. சிறுபிராயத்தில் ஓதி அந்த குர்ஆனை எடுத்து வச்சுட்டா கல்யாணத்தில் அன்பளிப்பு தர்ற குர்ஆன் கிளவியாகும்போது அது பேப்பர் இத்து போய் பள்ளிவாசலில் கொண்டு வைக்கக்கூடிய நிலைகள் தாய்மார்கள் டைம் இருக்கு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வாலிப பெண்களே, ஆண்களே, நீங்கள் உங்களுக்கென்று அருளப்பட்ட திருமறை, நமக்கென்று அருளப்பட்ட திருமறை குர்ஆன் தினமும் ஒரு ஜுசாவது ஓதுங்க. முக்கிய சூறாக்கள் இருக்கு, ஓதுங்க. காலமாலையில் தஸ்பீ, திக்ரு, ஃபிக்ரு, தௌபா ஓதுங்க. நமக்குரியவன் அல்லாஹ். உலகத்தில் எத்தனை சோதனை வேதனைகள் வந்தாலும் அந்த வேதனைகளையும் சோதனைகளையும் தவிடுபடியாக்கி பஞ்சாக பறக்க வைத்து பனியாக அல்லாஹ் கரைத்து மூமின்களுக்கு தனிப்பட்ட ஒரு உதவி செய்வான். நமக்கு சம்பவங்கள் எவ்வளவோ நிறைந்திருக்கு. நாம் சத்தியத்தின் கீழ் வாழ நம்முடைய பிரார்த்தனையை அல்லாஹ்வின் முன்வைத்து தகுதிக்குரிய பிரார்த்தனையாக நாம் எடுத்து அவைகளை முன்னோக்கி செல்ல அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். யா அல்லாஹ்,
நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த சிறிய பெரிய பாவங்களை மன்னிப்பாயாக. உனது கருணையும் ரஹ்மத்தும் நிறைந்த ஒரு நல்லருள் உடையதாக எங்களை ஆக்குவாயாக. உண்மையை விளங்கி அதன்படி அமல் செய்கின்ற சாலிஹீன்களுடைய கூட்டத்தில் எங்களை ஆக்கி வைப்பாயாக. வாஹிர் தாவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லாம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்துனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹும்ம அஹ்தினா வஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அஅமாலி ஸாலிஹா.